BakthiGlitz நேயர்களுக்கு வணக்கம். நான் டாக்டர் Deepa Arulalan. இன்னைக்கு நம்ம என்ன டாபிக் பத்தி டிஸ்கஸ் பண்ண போறோம் அப்படின்னா செவ்வாய் பெயர்ச்சி தான். இந்த செவ்வாய் பெயர்ச்சி வந்து பாருங்க, இந்த அமைப்பு ஏறக்குறைய 18 ஆண்டுகளுக்கு முன்னாடி இருந்துச்சு. அதே மாதிரி அமைப்பு இப்ப வந்திருக்கு. அது என்னங்கம்மா அமைப்பு அப்படின்னு கேக்குறீங்களா, சிம்மத்துல கேதுவோட செவ்வாய். இவ்வளவு நாள் வந்து பாத்தீங்கன்னா பொதுவா செவ்வாய் ஒரு நெருப்பு கிரகம். அவரு கடகத்துல இருந்தாரு. நீர் ராசியை விட்டு வெளியேறி நெருப்பு ராசிக்கு வராரு. நெருப்பு ராசிக்கு வரும்போது செவ்வாயினோட குணாதிசயங்கள் இயற்கையாவே மேம்படுறது அப்படின்றது வந்து பாத்தீங்கன்னா நடக்கக்கூடிய ஒண்ணுங்க. இந்த செவ்வாய் கேது இணைவு சிம்மத்துல என்ன மாதிரி பலன்களை தரப்போகுது பார்த்துடலாம் வாங்க. தனுசு ராசி அன்பர்கள், உங்களுக்கு வந்து செவ்வாய் வந்து பாத்தீங்கன்னா 5 மற்றும் 12க்கு அதிபன். 5ஆம் பாவம் அப்படின்றது பூர்வ புண்ணியஸ்தானம், புத்திரஸ்தானம். 12ஆம் பாவம் அப்படின்றது அயன சயன போஜன மோட்ச விரயஸ்தானம். ரெண்டுத்துக்கும் அதிபன் யாரு அப்படின்னா செவ்வாய் பகவான் தான். அவன் பாருங்க இப்ப 9ஆம் பாவத்துக்கு போயிருக்கான். ஆல்ரெடி அங்க கேது உட்கார்ந்துட்டு இருக்கான். பாக்கியஸ்தானத்துல கேது போய் உட்கார்ந்துட்டு இருக்கான். கேதுவோட செவ்வாய் இணைஞ்சு உட்கார்ந்துட்டு இருக்கான். அப்ப பாக்கியஸ்தானத்துல செவ்வாய் பிளஸ் கேது இணைவு இது வந்து பிளஸ் தானா அப்படின்னா சாலிடா பிளஸ் தாங்க. நிறைய பேர் ஃபாரின் போவீங்க. அட ஃபாரின் எப்படி போகலாம், ஃபாரின் வந்து வேலை கிடைக்கல, நான் ரொம்ப நாளா விசாக்கு வந்து பிளான் பண்ணிட்டு இருந்தேன், விசா கிடைக்குமா? இந்த 45 நாள்ல நிறைய பேர் கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு உண்டு. அதே மாதிரி நான் வந்து ஃபாரினுக்கு வந்து நான் ஒரு ஆல்ரெடி ஒரு ஆஃபீஸ்ல ஒர்க் பண்றேன், எனக்கு வந்து ஃபாரின் சான்ஸ் வந்து வந்து போது. நிறைய பேர் இந்த 45 டேஸ்ல போவீங்க நீங்க தனுசா இருந்தா. தனுசுக்கு ஏற்கனவே அர்த்தாஷ்டம சனியாச்சுங்க. ஆமா, அர்த்தாஷ்டம சனி தான். சனி வந்து கொஞ்சம் கொஞ்சம் காம்ப்ளிகேஷன்ஸ் கொடுக்க தான் போறா, அதுல எந்த மாற்று கருத்தும் இல்லை. பட் பியாண்ட் that இந்த செவ்வாய் கேது இணைவு அப்படின்றது பாக்கியஸ்தானம். பாக்கியஸ்தானம்னா it's a place of luck, அதிர்ஷ்டஸ்தானம் அப்படின்னே சொல்லுவாங்க. லக்கு, ஃபார்ச்சூனு அப்படின்னு சொல்றாங்க பாத்தீங்களா, அதுதான் வந்து பாக்கியஸ்தானம். அங்க அந்நிய நாட்டு கிரகத்தோட செவ்வாய் போய் உட்கார்ந்துட்டு இருக்கிறதுனால நெடுதூர பயணம், நீண்ட தூர பயணம், அதனால் ஒரு ஆதாயம். நீண்ட தூர பயணம், அந்த ஆதாயம்ன்றது வந்து பாருங்க மன மகிழ்ச்சியாவும் இருக்கலாம், இல்ல வந்து பண வரவாவும் இருக்கலாம். சரிங்களா? வெளிநாட்டு பயணம் நிறைய பேருக்கு சாத்தியம்ங்க. சரிங்களா? அப்ப வேலை கிடைக்கலன்னா வேலை ஃபாரின்ல கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு உண்டு. நான் வந்து பாருங்க விசாக்காக பிளான் பண்ணியிருந்தேன், நிறைய பேர் கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு உண்டு. அபிஷியலி என்ன ஃபாரின் அனுப்புறாங்க. அது ஒரு குறுகிய காலகட்டமா, ஒரு வருஷமா, 6 மாசமா, இல்ல 15 நாளா தெரியாது. நிறைய பேருக்கு அந்த மாதிரி வாய்ப்பு உண்டு. ஒரு சிலருக்கு அங்கேயே போய் செட்டில் ஆகிறதுக்கும் வாய்ப்பு உண்டு. உங்க சுய ஜாதகத்தையும் பேஸ் பண்ணி உங்க சுய ஜாதகத்துல என்ன தசை நடக்குது அதை பொறுத்து. அதே மாதிரி பாருங்க, அரசாங்கம் சார்ந்த வேலை ஏதாவது நீங்க செய்யறீங்கன்னா அதுல கொஞ்சம் ஹானஸ்டி அப்படின்றத வச்சுக்கோங்க. தனுசு உபயராசி, அவங்களுக்கு ஹானஸ்டி அப்படின்றத அவங்களோட இயற்கையான இன்பில்ட்டா வரக்கூடிய ஒரு குணாதிசயமே. பட் இருந்தாலும் ஒரு வார்த்தை சொல்லணுமே அப்படின்னு சொல்றேன். நல்ல ஆசான், சிறந்த ஆசான், அவங்களோட அறிவை அவங்க மட்டுமே பயன்படுத்தாம மத்தவங்களுக்கும் பயன்படுத்தக்கூடிய பர்சனாலிட்டிஸா பட் இருந்தாலும் சொல்றேன். இந்த காலகட்டத்தை இன்னும் பெட்டரா வச்சுக்கிறதுக்கு நம்ம என்ன பண்ணலாம்? ரொம்ப ஹார்ட் ஒர்க் பண்ணணும். நல்ல ஹார்ட் ஒர்க் பண்ணுங்க. ஹார்ட் ஒர்க் பண்றது உங்களுக்கு பிடிக்கும் தானே? இன்னும் கொஞ்சம் நல்ல ஹார்ட் ஒர்க் பண்றீங்க அப்படின்னா உங்களுக்கு நிறைய நல்லது நடக்குங்க. அர்த்தாஷ்டம சனியிலும் நல்லது நடக்குமா? தாராளமா நடக்கும். பாக்கிய செவ்வாயும் கேதுவும் அதை கொடுப்பாங்க. சோ இந்த 45 நாளை பயன்படுத்திக்க மறந்துடாதீங்க. சரிம்மா, இதுக்கு ஏதாவது பரிகாரம் இருக்காமா? இருக்கேம்மா பரிகாரம். என்ன அப்படின்னா, சிவலிங்கம். நம்ம வீட்டுல சிவலிங்கம் வச்சு வழிபாடு பண்றவங்களா இருந்தாலும் நம்ம வந்து பாருங்க, தினம்தோறும் பால், தண்ணி, பன்னீர், பஞ்சாமிர்தம், தயிர், இளநீர் இப்படி நிறைய வச்சு அபிஷேகம் பண்றவங்க இருக்கதான் செய்யறாங்க. அதீத சிவபக்தர்கள், அதீத சிவபக்தர்களே எனக்கு நான் வந்து தினம்தோறும் தண்ணி ஊத்தி அபிஷேகம் பண்றேன், அதுவே எனக்கு பல அபிஷேகம் பண்ணா மாதிரி என் மனசுல இருக்குது அப்படியும் இருக்காங்க. ஆக நீங்க எப்படி வேணா வீட்டுல வச்சு வழிபாடு பண்றீங்க அப்படின்னா எப்படினாலும் பண்ணுங்க, தினம்தோறும் பண்ணுவீங்க, பெருசா கவலைப்பட வேண்டிய அவசியம் இல்லை. ஆனா நாங்க வீட்டுல சிவனை வச்சு வழிபாடு பண்றது இல்லைங்க அப்படின்னா எனக்கு தெரிஞ்சுமா தனுசு நிறைய பேர் வந்து பாத்தீங்கன்னா சிவ வழிபாடு பண்ணவே மாட்டாங்க. தனுசு பெரும்பாலும் மத்த கடவுளை வழிபாடு பண்ணுவாங்களே தவிர சிவனை வழிபாடு பண்றது இல்ல நான் பார்த்த வரைக்கும். ஏன் அப்படின்றது அதுக்கு இப்ப வரைக்கும் எனக்கு விடை தெரியல, ஈசனே அதுக்கு விடை சொன்னாதான் உண்டு. ஆனா தனுசு, அது தனுசை வந்து எப்படி சொல்லுவாங்க அப்படின்னா சிவதனுசு அப்படின்னு தான் சொல்லுவோம். தனுசு எப்பயுமே சிவனை வழிபாடு பண்றீங்க அப்படின்னும் போது மேன்மை அப்படின்றது கண்டிப்பா கிடைக்குமா உங்களுக்கு? சரி, இந்த காலகட்டத்துல என்ன பண்ணுங்க, நாங்க இது வரைக்கும் ஈசனை வழிபாடு பண்ணாதவங்க அப்படின்ற ரொம்ப சிம்பிளான விஷயங்க, பக்கத்துல இருக்க சிவன் கோயிலுக்கு பால் கொண்டு போய் கொடுங்க. சிவனை பாலால அபிஷேகம் பண்றதுக்கு உங்களுக்கு முடியும்னா ஒரு குடம் பால் கொடுங்க, முடியலன்னா 1 லிட்டர் பால் கொடுங்க, 100 ml பால் கொடுங்க. அதனோட பலன் அப்படின்றத அழாதீங்க. அதே மாதிரி இந்த 45 நாள் உங்களுக்கு சூப்பரா இருக்குங்க. வாழ்த்துக்கள்.